வணக்கம் மாணவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் டூவில் இயல் இரண்டு நமக்கு இன எழுத்துக்கள்ங்கிற இலக்கண பகுதி கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ இந்த பாடத்துக்கான புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான answers தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதற்கான ஒன் வேர்ட்ஸ் நமக்கு நாற்பதாவது பக்கம் கொடுத்துருக்காங்க, எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் முதல் ஒன் வேர்ட், மெல்லினத்துக்கான இன எழுத்து இடம்பெறாத சொல் டேஸ். ஆன்சர் கண்ணில். மெல்லினத்துக்கான இடமெழுத்து இட இன எழுத்து இடம்பெறாத சொல் வந்து கண்ணில். அடுத்து தவறான சொல் டேஸ். ஆன்சர் வந்து வென்றான். அடுத்து பின்வரும் சொற்களை திருத்தி எழுத சொல்லியிருக்காங்க. தென்றல் நமக்கு வந்து இங்கே வந்து ரெண்டு சுள்ளி இன் வரும், அது மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து கண்டம் இருக்கா, அதுக்கு வந்து மூணு சுள்ளி இன் வரும். அடுத்து நன்றி, அதுக்கு வந்து ரீ வந்து இந்த ரீ வரும், போட்டுக்கோங்க. மண்டபத்துக்கு வந்து நமக்கு மூணு சுள்ளி இன் வரும். இது ஆன்சர் அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இன எழுத்துக்கள் என்றால் என்னன்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, இன எழுத்துக்கள் இருக்கா? சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள். இது வந்து முதல் பாயிண்ட் குறிச்சுக்கோங்க. முதல் பாயிண்ட் இது. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் வந்து அடுத்த லைன்ல இருக்கு பாருங்க. ஆறில ஆறு மெல் வல்லின மெய்யெழுத்துக்களும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் ஆகும். இது வந்து இரண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் கீழே இருக்கும் பாருங்க. உயிரெழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இன எழுத்துக்கள் ஆகும். இது வந்து மூணாவது பாயிண்ட். அடுத்து நாலாவது பாயிண்ட் வந்து ஐ என்னும் எழுத்துக்கு ஈ என்பது இன எழுத்தாகும். இது நாலாவது பாயிண்ட். அடுத்து ஐந்தாவது பாயிண்ட், அவ் என்னும் எழுத்துக்கு ஊ என்பது இன எழுத்தாகும். இது வந்து ஐந்தாவது பாயிண்ட். அடுத்து பின்னாடி ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் இருக்கும். தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இன எழுத்து இல்லை. அவ்வளோதான். இது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இந்த சொன்னது எல்லாத்தையும் பாயிண்ட் படி எழுதிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம இலக்கணம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் பின்னாடி நமக்கு ஒலி மொழியே ஆளுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதுக்கான answers பார்க்கலாம். சொற்களை சேர்த்து சொற்றொடரை நீட்டி எழுதுக. நமக்கு ஒரு சொற்றொடர் கொடுத்துருக்காங்க, சைடில் ஒரு சில சொற்கள் கொடுத்துருக்காங்க. ரெண்டையும் நம்ம என்ன செய்ய சொல்லியிருக்காங்க, ஜாயின் பண்ணி எழுத சொல்லியிருக்காங்க. ஆன்சர் பாருங்க. நான் அரசு பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். அதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பொன்னன் துணி வணிகம் செய்து பொருளீட்டி பொருளீட்டி முன்னேறினான். எழுதிக்கோங்க. அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தக்க அடுத்து சேர்த்து எழுதுங்க. அதே மாதிரி தான் நம்ம அந்த ஒருன்னு கொடுத்துருக்காங்களா, இதை வந்து நம்ம இது கூட சேர்த்து எழுதணும். நீங்கள் வரும்போது எனக்கு எனக்கிட்ட தான் ஒரு ஒரு வரும், ஒரு புத்தகம் வாங்கி வாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை எங்கே வரும்னா, நாம் உரங்கள் இருக்கு, அந்த உரங்களுக்கு முன்னாடி வரும். நாம் இயற்கை உரங்கள் தயாரித்து உழவர்களுக்கு வழங்க வேண்டும். அது நமக்கு மிகுந்தன் இருக்கு, அந்த மிகுந்த எங்கே வரும்னா அந்த அக்கறை அக்கறையுடன் இருக்கு, அதுக்கு முன்னாடி வரும். நான் சொன்ன வேலையை மிகுந்த அக்கறையுடன் செய்திருக்கிறார்கள்.
அடுத்து பின்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு அகர வரிசைப்படுத்தி எழுதுகன்னு சொல்லி நாற்பத்தி ரெண்டாம் பக்கம் கொடுத்துருக்காங்களா. இது வந்து நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வரிசைப்படி எழுதணும். முதல் என்ன வரும்? கா வரிசை தான் வரும். அப்போ கா வரிசையில் என்ன இருக்குது? கோமேதகம், கோமேதகம். அடுத்து வந்து நீலம். இது அப்படியே வரிசையாக எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு இங்கே என்ன எழுதணும்னா கோமேதகம். அடுத்து நீலத்தை வந்து செகண்ட் எழுதணும். பவளம், பவளம் அடுத்து புட்பராகம், அடுத்து மரகதம், மாணிக்கம், மாணிக்கம் அடுத்து முத்து வரும், முத்துக்கு அடுத்து வைடூரியம், அடுத்து வந்து வைரம். அது அப்படியே வரிசையாக நான் சொன்ன இது இது வரிசைப்படி இப்படி வரிசையாக எடுத்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் நாற்பத்தி மூணாம் பக்கம் விடுகதைக்கு விடை காண்க கொடுத்துருக்காங்க. விடுகதை: தனியாள் தனியாளாக இருந்தால் நடுநிலையாக இருந்திடுவான், யாரும் வந்து அமர்ந்தால் ஏற்றம் இறக்கம் காட்டிடுவான். அவன் யார்? யாரது? தராசு. அது தண்ணீரில் கிடப்பான், தள்ளாடி தள்ளி நடப்பான், கால் இல்லாத அவன் யார்? யார் தண்ணீரில் கிடக்கும்? கப்பல். அடுத்து பேச முடியாத ஓட்டப்பந்தய வீரனுக்கு வாய்க்கு மட்டும் பூட்டு, அவன் யார்? யாரது? குதிரை. அடுத்து நான்காவது, இயந்திரத்தால் செய்ய முடியாத மணி, ஊசி நூலில் கோக்க முடியாத மணி, பூமியில் விளையும் மணி, பூ உலகத்தார் விரும்பும் மணி. அது என்ன மணினா நமக்கு நெல்மணி. அடுத்து ஐந்தாவது, ஒரு மதி வெளியே போகும், ஒரு மதி உள்ளே வரும், இருமதியும் சேர்ந்து விட்டால் பல நிதியும் சேர்ந்து வரும். அவை என்ன? ஆன்சர் என்னதுன்னா ஏற்றுமதி இறக்குமதி. அது நமக்கு வந்து மூன்று தொழில்களோட பெயர்கள் எழுத சொல்லியிருக்காங்க. அப்புறம் அதோட சம்மந்தப்பட்ட சில பொருட்களை எழுத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்க என்னது? உழவு தொழில். உழவு தொழிலுக்கு நமக்கு என்னெல்லாம் வரும்? ஏறு, கலப்பை அதெல்லாம் வரும் பார்த்தீங்களா? அதோட சம்மந்தப்பட்ட தொழில்கள் வந்து எழுத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தையல் தொழிலுக்கு என்ன வரும்? ஊசி, நூல். இன்னும் நீங்கள் எழுதிக்கலாம். என்னெல்லாம் வரும்? ஊசி, நூல், வேறெல்லாம் தேவைப்படும். துணி, துணி தான் தைக்க முடியும். வேறு அது மாதிரி என்னெல்லாம் தேவைப்படுதோ தையல் மிஷின், அந்த மிஷினு, பாசி, லேஸு, நம்ம இருக்கலாம் எவ்வளவோ நமக்கு தே அதை இருக்கலாம். மீன்பிடி தொழிலில் நமக்கு என்னெல்லாம் தேவைப்படும்? படகு, வலை, மீன், அடுத்து கடல் அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். அடுத்து மருத்துவ தொழில் என்னெல்லாம் இருக்கும்? ஊசி, மருந்து, ஸ்டெதஸ்கோப்பு, அந்த தெர்மாமீட்டரு அப்படின்னு சொல்லி நம்ம அங்கேயும் நமக்கு வந்து பருத்தி, அந்த இது துணி, க்ளவுஸுன்னு நம்ம நிறைய எழுதிக்கலாம். நீங்கள் இதை வந்து பார்த்து எழுதிக்கோங்க. இது இந்த இதற்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்காணும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. நமக்கு வந்து உயிரெழுத்துக்கு முன்னாடி வந்து ஓர் வரும், உயிர்மெய் எழுத்துக்கு பின்னாடி ஒரு வரும். இங்கே அழகியன்னு இருக்கா, அழகியல ஆ வந்து உயிரெழுத்து, அப்போ அதுக்கு முன்னாடி என்ன வரும்னா ஓர் வரும். அதனால் ஓர் அழகிய சிற்றூரில் போட்டிருக்கோம். அடுத்து வந்து கூ வந்து உயிர்மெய் எழுத்து, அதுக்கு முன்னாடி ஒரு தான் வரும், அதனால் அதுக்கு பதிலாக ஒரு போட்டிருக்கோம். அடுத்து ரெண்டாவது அதே மாதிரி தான் ஈ, ஈங்கிறது உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி ஓர் வரும். பாங்கிறது உயிர்மெய் எழுத்து, அதுக்கு பின்னாடி ஒரு வரும். அடுத்து வந்து உயிர் எழுத்துக்கு முன்னாடி வந்து அஃது தான் வரும், அது வராது. ஏய் அஃது வரும். அதனால் அந்த அது அழிச்சிட்டு அஃது போட்டுக்கோங்க. அடுத்து உயிர்மெய் எழுத்துக்கு பக்கத்தில் என்ன வரும்னா நா நாங்கிறது உயிர்மெய் எழுத்து, அதுக்கு முன்னாடி அதுதான் வரும், அதனால் அது போட்டிருக்காங்க. ஓங்கிறது உயிர்மெய் எழுத்து, அப்போ அதுக்கு சாரி உயிர் எழுத்து, அதுக்கு முன்னாடி என்ன வரும்? அஃது வரும், அதனால் அஃது போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பின்னாடி இருக்கிறது இதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. நீங்கள் இந்த பாக்ஸில் இருக்கிறத எழுதிட்டு அந்த கீழே இருக்கிறத அப்படியே எழுதிக்கோங்க. நானிலம் படைத்தவன் பாடலை எழுதியவர் யாருன்னா முடியரசன். அரேபியாவிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்டு இருந்ததுன்னா குதிரை. காடும் காடு சார்ந்த இடம் எது என்னதுன்னா முல்லை. பொருள்களை பிற நாடுகளுக்கு அனுப்புவது என்னதுன்னா ஏற்றுமதி. ஒரு பொருளை கொடுத்து வேறு பொருளை பெறும் முறை என்னதுன்னா பண்டமாற்று. ஆழி என்பதன் பொருள் என்னதுன்னா கடல். கிராமங்களில் செயல்படுவது மகளிர் சுய உதவி குழுக்கள் ஆகும். களம் என்பதன் பொருள் என்னதுன்னா கப்பல். அப்படியே அதை பார்த்து அப்படியே ஆன்சர் எழுதிக்கோங்க, நான் உங்களுக்கு காமிக்க. அவ்வளோதான், நம்ம ஆறாம் வகுப்பு எல்லாத்தையும் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இயல் ஒன்று முடிச்சாச்சு, இயல் டூவும் முடிச்சாச்சு.